நிச்சயமா ஏதாவது ஒண்ணு செய்வீர், கண்டிப்பா நீங்க செய்வீர், நிச்சயமா நீங்க ஒரு மாற்றத்தை தருவீர் என்று வேற யாரையும் இல்ல, உங்களையே நாங்க நம்பி இருக்கிறோம், உங்களை நம்பி இருக்கிறோம். உங்களுடைய ஊழியக்காரனாகிய நான் உங்களுடைய பிள்ளைகளுக்காக திறப்புல நின்று ஜெபிக்கிறேன் ஐயா. சாமி ஏசப்பா, ஏசப்பா, ஸ்தோத்திரம்ப்பா, ஸ்தோத்திரம்ப்பா. முடிஞ்ச வரைக்கும் என் பிள்ளைங்க முடிஞ்ச வரைக்கும் ஆன்லைன்லயோ இல்ல நேரடியோ வந்து எப்படியாவது ஆண்டவர் எங்களுக்கு செய்யணும்னு வந்திருக்கிறாங்கல்லப்பா. ஒரு மனுஷனுக்காக ஒரு மைல் தூரம் போனாலே ஒரு மனுஷன் உதவி செய்யாம இருக்க மாட்டாரு. நீங்க எப்படிப்பா மறப்பீங்க? நீங்க எப்படிப்பா கைவிடுவீங்க? நீங்க எப்படிப்பா விட்டு விலகுவீங்க? நாங்க செஞ்ச தப்பெல்லாம் மன்னிச்சிருங்க ஆண்டவரே. எங்க முன்னோர்கள் செய்த தப்பெல்லாம் மன்னிச்சிருங்க ஆண்டவரே. எங்க மேல எந்த கோபம் இருந்தாலும் அந்த கோபம் உங்களுக்கு தணியட்டும்பா. நாங்க பலம் உள்ளவங்க, நாங்க பரிசுத்தவான்கள்னு உங்க சமூகத்துல வந்து நிக்கல. கண்டிப்பா நாங்க அப்படி வந்து நிக்கலப்பா. நாங்க தகுதி இல்லைன்னு தான்ப்பா வந்து நிக்கிறோம் ஆண்டவரே. பெரிய பொக்கிஷத்தை மண் பாண்டமாகிய உனக்குள்ள நான் வைப்பேன்னு சொன்னீங்கல்லப்பா. இயேசுவே, நீர் சொன்ன அத்தனை நல்வார்த்தையும் என் தகப்பனார் மேல, என் தாயார் மேல, என் சகோதரி சகோதரன் மேல, என் வாலிப தம்பி தங்கச்சி மேல அப்படியே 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 நீங்க நிறைவேற்றுகிற காலம் ஆரம்பிச்சிடணும் ஆண்டவரே. உங்க வருகை தாமதிச்சா புதிய வருஷத்திலிருந்து இந்த வார்த்தை ஒன்னொன்னா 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 அப்படியே நீ ஞாபகம் வச்சிருந்து அதை ஒவ்வொன்னையும் நடத்தி முடிக்க போகிறதற்காய் உமக்கு ஸ்தோத்திரம். ஒரு மகா பெரிய எழுப்புதல் இந்த பட்டணத்திற்கு வரட்டும், இந்த தேசத்திற்கு வரட்டும். அது இந்த கம்ஃபர்ட் திருச்சபையில் இருந்து வரட்டும். இங்க இருந்து ஒரு அக்கினி, இங்க இருந்து ஒரு மகிமை போய் பல இடங்கள் பல நாடுகளை பற்றி பிடிக்கட்டும். எங்கு போனாலும் சாட்சி, எங்கு போனாலும் சாட்சி, எந்த நாட்டுக்கு போனாலும் சாட்சி, எந்த ஊருக்கு போனாலும் சாட்சி. இந்த நூறு நாள் ஜெபம் வருகை வரைக்கும் சாட்சியாய் மாறப்போகிறதற்காய் ஸ்தோத்திரம். உங்க கிருபையினால் அலங்கரிப்பீராக. இருபத்தி மூன்றாம் தேதி நடக்கிற ஃபைனல் டேல உங்க மகிமை கடந்து வரட்டும்பா ஆண்டவரே. இருபத்தஞ்சாம் தேதி காலையில ஆறு மணி.